இந்த ஏஐ வேர்ல்டு, டிஜிட்டல் வேர்ல்டில் சம்பாதிக்கிறதுக்கான வழிகள் வந்து ஜாஸ்தி வந்து ஆயிடுச்சு. பட் ஆனால் அது எல்லாமே தார்மீக அடிப்படையில் மாரலி கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு கேள்வி வந்து எழுப்புனா அது டவுட்டாக தான் வந்து இருக்குது. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நல்ல கண்டென்ட்ஸ் பண்ணி நல்ல விதத்தில் வந்து ஏர்ன் பண்ணக்கூடிய கிரியேட்டர்ஸ் எவ்வளோ வந்து இருந்தாலும், இதற்கு ஆப்போசிட்டாக தப்பான கண்டென்ட்ஸ் மூலமாக இல்லை தகாத விஷயங்கள் மூலமாக ஒரு கண்டென்ட் ஏர்னிங் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாகவும் இந்த ஏஐ பிளாட்ஃபார்ம் வந்து உருவாயிருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் வந்து கிடையாது. பட் இதோட இந்த பின்விளைவுகள்லாம் வந்து தெரிஞ்ச மக்களே இது பண்ணுறது எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம். அதுவும் வறுமை அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு காரணம் காட்டி ஒரு தப்பான கண்டென்ட்ஸ் வந்து போடுறது முற்றிலுமாக ஏற்கவே முடியாத ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த டிஜிட்டல் எரால எல்லாருக்குமே ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு சம்பவம் வந்து எல்லாருக்குமே நடந்தது வந்து தெரிய வந்திருக்கு. அதை தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த சமீப காலத்தில் இந்த கப்புள் வீலாகிங் பண்ணுற ஒரு ஐடியா வந்து ஜாஸ்தி எல்லா ஊர்க்காரங்கக்கிட்டேயுமே வந்து வந்துடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நார்த் இண்டியன்ஸ் இதை அங்கங்கே வந்து ஆரம்பிச்சுட்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரளாவை சேர்ந்த நிறைய கப்புள்ஸ் வந்து இதை வந்து போட்டாங்க. இப்போ தமிழகத்துலேயும் வந்து கப்புள் வீலாக் வந்து பண்ணுறது, கப்புள் ரீல்ஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து வந்துருச்சு. அதில் நல்லா காமிக்கலான கண்டென்ட் போட்டு ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு சில ஆடியன்ஸ், ஒரு சில மெம்பர்ஸ் வந்துருக்காங்க. அதுக்கு நல்லா மாரலி சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆடியன்சஸ் ஒரு பக்கம் இருக்க தான் வந்து செய்கிறாங்க. பட் இல்லை, நமக்கு ரீச் பயங்கரமாக வந்து போகணும், நமக்கு இன்னும் வியூஸ் வந்து பயங்கரமாக வந்து வரணும் அப்படின்ட்டு அடல்ட்ரி ரிலேட்டடாக அவங்களோட ப்ரைவேட் விஷயங்கள் சார்ந்து கண்டென்ட்டை வந்து எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நிறைய கிரியேட்டர்ஸே வந்து போனது தான் வந்து ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமாகவே வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக வந்து இருந்து நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களே வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காண்டி அடல்ட்ரி ரிலேட்டடாக அவங்களோட அறைக்குள்ளே பண்ண வேண்டிய விஷயத்த இப்படி ஓப்பனப்பாக வீடியோஸாக வந்து போட்டு அதில் வந்து காசை வந்து ஏர்ன் பண்ணுறதை வந்து பார்க்குறப்ப ஒரு சராசரி மனுஷனும் ஐயோ அப்போ நம்ம இந்த ரூட்டை வந்து ஃபாலோ பண்ணால் நம்ம நிறைய வந்து காசை வந்து சம்பாரிச்சிடலாம் போல இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு தவறான எண்ணம் உருவாக்கக்கூடிய வாய்ப்பு ஜாஸ்தி வந்து இருக்குது இல்லையா? ஸோ அதோட ஒரு பின்விளைவாக தான் இன்றைக்கி ஹைதராபாத்தில் ஒரு கப்புள்ஸ் வந்து பண்ண ஒரு செயல் வந்து ஒரு பெரிய விஷயம். அது எல்லாரையுமே என்னடா இப்படியெல்லாம் வந்து பண்ண இறங்கிட்டாங்களா அப்படின்ட்டு வேதனை அளிக்க வந்து வச்சிருக்கு. ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் நகர் அப்படின்ற இந்த ஏரியாவை சேர்ந்த கப்புள்ஸ் தான் நரேஷ் அண்டு பல்லவி. இந்த நரேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா படித்த பட்டதாரியான ஒரு நபர்.
நல்ல ஒரு வெல் ரெஸ்பெக்டடான ஒரு ஃபேமிலி வந்து ரன் பண்ணுறவர். அவருக்கு அந்த சொசைட்டியாக வந்து இருக்கட்டும், அவர் சார்ந்த அந்த ஏரியாஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கிட்டேயுமே நல்ல ஒரு பேர் வந்து அவருக்கு வந்து இருந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு பட்டதாரியாக ஒரு படிப்பு வந்து முடிச்சுட்டு ரொம்ப வருஷமாக நல்ல ஒரு மதிக்கத்தக்க ஒரு வேலையை தான் பண்ணிட்டு வந்திருக்காரு. அவங்களோட ஒய்ஃபுமே நல்லா படித்த ஒரு பெண் தான். ஸோ இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் வந்து இருந்திருக்காங்க. முதல் பெண் குழந்தையை வந்து பிடெக் வந்து படிக்க வந்து வச்சுட்டாங்க. அவங்க இப்போ ஃபைனல் இயர் வந்து முடிக்க வந்து போகிறாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய பெண் குழந்தை இப்போ தான் வந்து ஸ்கூல் வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமெல்லாம் நிறைய ஆந்திராஸ்லாம் வந்து நடக்கும். நிறைய பேர் இந்த சிவில் இன்ஜினியரிங் வந்து சேர்றதுக்காக வந்து இருக்கட்டும், அந்த இன்ஜினியரிங் சேரக்கூடிய இதுலேயே நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து அங்கே ஊரில் வந்து வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்கு அந்த குழந்தை வந்து ரெடியாக வந்து இருக்குது. ஸோ எல்லாமே அவங்க லைஃப்பில் வந்து கரெக்டாக தான் வந்து போயிட்டு வந்து இருந்திருக்கு. பட் இவங்களுக்கு அவங்களோட குழந்தைகளுக்கான ஃபீஸை வந்து கட்டுறதுல ஒரு பெரிய சிக்கல் வந்து எழுந்திருக்கு. இவங்களால் சரியாக வந்து ஃபீஸ் வந்து கட்ட வந்து முடியலை. ஸோ இப்போது இந்த படித்த பட்டதாரியான அந்த இளைஞர் நல்ல வேலை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. பட் அவருக்கு பெருசாக ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்காத காரணத்தினால பார்ட் டைமாக ஆட்டோவுமே ஓட்ட வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதுவும் தார்மீக அடிப்படையில் ரொம்ப நல்ல ஒரு வேலை. அதுலேயுமே எக்ஸ்ட்ரா ஆஃபரிங்லாம் வந்து வச்சு அவர் வந்து ஏர்ன் பண்ணிட்டு தான் வந்து இருந்திருக்காரு. பட் அதுவுமே வந்து போதாதுன்னு வந்து இருந்திருக்கு. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் தான் ஒரு மேட்ரு இவங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஒரு மூணாவது நபர் மூலமாக. அந்த நபர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் கப்புள் வீலாக் பண்ணி வீடியோ வந்து எடுங்க, அதான் நான் வந்து ஒரு ஆப் வந்து சொல்கிறேன், அந்த ஆப்பில் நீங்கள் வந்து ஸ்ட்ரீம் வந்து பண்ணுங்கள், அப்படி ஸ்ட்ரீம் பண்ணிங்கன்னா நீங்கள் அதில் நிறைய வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பரவாயில்லையே, அப்போ நாங்களும் வந்து பண்ணுறோம் அப்படின்ட்டு இந்த நரேஷும் பல்லவியும் ஓகே வந்து சொல்லியிருக்காங்க. பட் அங்கே தான் அந்த நபர் இன்னொரு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது நார்மலாக பண்ணக்கூடிய ஒரு கப்பிள் வீலாகிங் வீடியோஸ் வந்து கிடையாது. ஆக்சுவலாக இவங்க பண்ணக்கூடிய அந்த செக்ஸ் ப்ரைவேட் லைஃப்பை வந்து இவங்க வீடியோவை வந்து பண்ணணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வந்து அந்த நபர் வந்து வச்சுருக்காரு. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பதட்டம் வந்து ஆயிருக்கு, அது எப்படிங்க நம்மளாம் வந்து பண்ண முடியும் அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த நபர் என்ன வந்து சொல்லியிருக்காரு, இல்லை உங்களோட ஐடென்டிட்டி இதில் வந்து வெளியே வந்து தெரியாது, நீங்கள் வந்து மாஸ்க் வந்து போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஏஐலாம் ஜாஸ்தியாக வந்து ஆயிடுச்சு, உங்களோட ஃபேஸ் வந்து நாங்கள் வந்து வீடியோவில் வந்து ஷூட் பண்ணியிருந்தாலும் நான் உங்கள் ஃபேஸை வந்து ரிவீல் பண்ண மாட்டோம், நாங்கள் ஏஐ பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாஸ்க் வந்து போட்டிருக்கிற பட்சத்துலேயும் நாங்கள் வந்து ஏஐ பண்ணிடுவோம் அப்படின்ட்டு ஆசவாத்தை வந்து காட்டியிருக்காரு. ஸோ இந்த வறுமையின் பிடியில் இருக்கக்கூடிய இந்த கப்புள்ஸ் சரி ஓகே, அதுதான் நம்மளோட ஐடென்டிட்டி வந்து வெளியே வராது இல்லையா, ஸோ அதனால நம்மளோட அந்த அடல்ட்ரி இந்த செக்ஸ் லைஃப்பை வந்து நம்ம வீடியோவாக பண்ணி நம்ம காசு வந்து சம்பாதிக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி மாஸ்க் வந்து யூஸ் பண்ணி இவங்க அந்த மாதிரி நிறைய அருவருக்கத்தக்க வீடியோஸ் எல்லாத்தையுமே ஒரு ஆப்பில் வந்து அப்லோட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு சார்ஜும் வேறு பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோஸ் வந்து லைவ் ஸ்ட்ரீம் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து பார்க்குறதுக்கு 2000 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து ப்ரைவேட்டாக வந்து எல்லாருக்குமே வந்து தனியாக ஒரு நபருக்கு வந்து சென்ட் பண்ணி வந்து வாங்குறதுக்கு 500 ருபீஸ் அந்த மாதிரி வந்து இவங்க வந்து வச்சுருக்கிறாங்க. நிறைய ஏர்னிங்ஸ் இது மூலமாகவே வந்து தொடர்ந்து இவங்களுக்கு வந்து வந்துகிட்டே தான் வந்து வந்திருக்கு. பட் அந்த மாஸ்க் வந்து போட்டுட்டு இவங்க வந்து அதெல்லாம் உங்களோட ஐடென்டிட்டி ரிவீல் பண்ணாமல் அதில் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆயிருக்காங்க. இதெல்லாம் வந்து சொன்னாலும் இவங்க யார் அப்படின்றது ஒரு வகையில் வெளியே வந்து பரவலாக வந்து எல்லாருக்குமே தெரிய வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த இன்னொரு ஒரு தேர்ட் பர்சன் வந்து சொன்னார் இல்லையா, அந்த ஆப்புக்கான ஒரு புரோக்கர் மாதிரியான நபர்கள். ஸோ இவங்க தான் இப்போ இந்த சொசைட்டியில் ஒரு பெரிய த்ரெட்டாகவே வந்து இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய செக்ஷுவாலிட்டி சம்மந்தமான நிறைய பான் கண்டென்ட் சம்மந்தமான ஆப்ஸோட ஆதிக்கம் நம்ம இந்தியாவில் ஜாஸ்தியாக வந்து பரவலாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நார்த் இந்தியாவில் வந்து இருந்தது, பட் இப்போ சவுத் இந்தியன்லேயே ஜாஸ்தி வந்து ரொம்பவே கொண்டு வர வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கான ஆடியன்ஸுமே ஒரு பக்கம் பெருசாக வந்து இருக்கிறதுனால இந்த மார்க்கெட்டை நம்ம வந்து விடக்கூடாது அப்படின்ட்டு இந்த மாதிரி நிறைய அப்பாவியான கப்புள்ஸை வந்து இவங்க வந்து டார்கெட் பண்ணி ஆசை வார்த்தை காட்டி அவங்களே வந்து பண்ண வந்து வச்சிடுறாங்க. ஸோ இவர் சொன்ன மாதிரி இந்த ஏஐ அதெல்லாம் வந்து எதுவுமே வந்து யூஸ்லாம் வந்து பண்ணலை, ஜஸ்ட் மாஸ்க்கு மட்டும் போட்ட மாதிரி தான் வந்து இருந்திருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து யார் இப்படிலாம் அவங்க வந்து ஒரு அவங்களோட அந்த செக்ஸ் வீடியோஸை வந்து அப்லோட் வந்து பண்ணி அது மூலமாக காசு வந்து ஏர்ன் பண்ணிக்கிட்டு வந்திருக்காங்க. அதுவுமே இதை வந்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் வந்து யாருன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்பவே கொடுமையான ஒரு விஷயம். ஜாஸ்தி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் தான் அதை வந்து பார்த்துட்டு வந்து இருந்திருக்காங்க. ஸோ அதனால காவல்துறையினர் இவங்களை வந்து ட்ரேஸ் அவுட் வந்து பண்ணிட்டாங்க. மல்லிகார்ஜுன் நகரில் இருக்கக்கூடிய இவங்களோட வீட்டுக்கு வந்து போய் வந்து பார்த்துருக்காங்க. கீழே இவங்களோட கீழ் ஃப்ளோரில் வந்து பார்த்தா எல்லாமே ரொம்பவே நார்மலான குடும்பமாக தான் வந்து இருந்திருக்கு. 2 குழந்தைங்க, ஒரு நல்ல ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, ஒரு ஹஸ்பண்டு, நல்லா படித்தவங்க, இப்படி தான் வந்து இருந்திருக்கு. பட் மேலே இவங்களோட அந்த டாப் ஃப்ளோருக்கு போய் வந்து சர்ச் பண்ணப்போ தான் HD cameras, ஒரு 4 கேமராஸு, நிறைய செட் ஆஃப் லைட்ஸு, அதுக்கப்புறமா இவங்க அந்த வீடியோ வந்து யூஸ் பண்ணுறப்ப என்னென்ன மெட்டீரியல்ஸ் வந்து வச்சுருப்பாங்க, இது எல்லாத்தையுமே போலீஸ் வந்து டேக் ஓவர் வந்து பண்ணுறாங்க. ஸோ உங்கள் மேலே வந்து சார்ஜ் ஷீட்டுமே வந்து போட வந்து படுது. இந்த 2 கப்புள்ஸ் நரேஷ் அண்ட் பல்லவி இவங்க 2 பேரையுமே வந்து அரெஸ்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ தார்மீக அடிப்படையில் அவங்களோட ஃபேஸையோ இல்லை அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த மற்ற விஷயங்கள் எதையுமே வந்து போலீஸ் வந்து வெளியே விடாமல் தான் வந்து வச்சுருக்காங்க. பட் இது ஒரு பெரிய பாடமாக வந்து இருந்திருக்கு. ஸோ இது எப்படி வந்து போலீஸ்க்கு மேஜர் ட்ரேஸ் அவுட் வந்து கிடச்சிருக்குன்னா, குழந்தைகள் நிறைய இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு வந்து சார்ஜ் பண்ணி வாங்கிட்டு இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சோடனே தான் இவங்க ட்ரேஸ் அவுட் பண்ண போலீஸ் வந்து ட்ரேஸ் அவுட் வந்து பண்ணுறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பார்த்தா வந்து ஷாக்கு பண்ணுறது வந்து பெரிய இன்ஃப்ளூயன்சஸ், அந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அந்த மாதிரி ஆளுங்களே வந்து கிடையாது. சாதாரண ஒரு கப்புள்ஸ் தான் பண தேவைக்காண்டி இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு வந்துருந்துருக்காங்க. இவங்க இந்த மாதிரி வந்து சம்பாரித்து, முக்கியமாக இவங்க சம்பாதிக்கிறதுக்கான காரணமாக வந்து என்ன அந்த நரேஷ் வந்து சொல்லியிருக்காரு வந்து அப்படின்னா, என்னோட சின்ன குழந்தைக்காண்டி ஃபீஸ் வந்து என்னால் வந்து கட்ட வந்து முடியலை. என்னோடய சின்ன குழந்தை இப்போ தான் வந்து ஸ்கூல் வந்து முடிச்சிருக்கா. ஸோ அவள் வந்து காலேஜ் வந்து நான் சேர்க்கணும், அதுக்கான பண தேவை என்னால் பூர்த்தி பண்ண வந்து முடியலை. ஸோ இந்த ஒரு ரூட்டு மூலமாக எங்களால் நிறைய வந்து ஏர்னிங் பண்ண வந்து முடிஞ்சுது.
ஒரு நாளைக்கு, அதனால நாங்கள் இந்த மாதிரி வந்து இறங்கணும் அப்படின்ட்டு அவர் தரப்புலேருந்து வந்து சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது. இது எப்படி ஒரு சூழ்நிலை நம்மளோட சொசைட்டியில் வந்து உருவாக்கிக்கிட்டு வந்து பாருங்கள். ஒரு குழந்தையோட ஃபீஸ் கட்ட முடியலை அப்படின்றதுக்காண்டி அவங்களோட அந்தரங்க விஷயங்களே வந்து விற்று சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நிறைய மனிதர்கள் வந்து தள்ளப்படுறாங்க. இதுக்கு மேஜரான இன்னொரு ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக இந்த நிறைய இந்த மாதிரியான அடல்ட்ரி கண்டென்ட்ஸ் பண்ணக்கூடிய கண்டென்ட் கிரியேட்டர்ஸுமே ரொம்பவே கண்டிக்கத்தக்க நபர்களாக தான் வந்திருக்காங்க. சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு வந்து முன்னாடி கேரளாவில் இந்த மாதிரி கப்புள் வீலாக் பண்ணக்கூடிய ஒரு கப்புள்ஸ் வந்து இருந்திருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி ஸ்டார்டிங்கில் நான் கண்டென்ட் க்ரியேட்டர்ஸாக வந்து ஆரம்பித்தவங்க தான். பட் போக போக அவங்களோட நார்மல் ரீல்ஸ் கண்டென்ட்டே வந்து அடல்ட்ரி சார்ந்து அவங்களோட கிஸ் வந்து பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி போட வந்து ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு நிறைய வந்து வியூஸ் வந்து வரதை வந்து பார்த்தோன்னே இந்த மாதிரி நிறைய பான் கண்டென்ட் சார்ந்த இந்த புரோக்கர்ஸ் வந்து இருப்பாங்க இல்லையா, அவங்க அந்த கப்புள்ஸை வந்து அணுகுறாங்க. அவங்களுக்கு ஒரு பேமெண்ட் வந்து பேசி அவங்க அவங்களோட செக்ஷுவல் லைஃப்பை வீடியோவே வந்து எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அது பயங்கரமாக வைரல் வேறு வந்து ஆகி அவங்க நிறைய ஏர்னிங்லாம் வந்து பண்ணி கார்லாம் வாங்கி போஸ்ட் போட்டுக்கிட்டு வந்து இருந்தாங்க. பட் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் மக்களோட கேள்வி என்னவா வந்திருக்கு அப்படின்னா, இப்போ அந்த நரேஷ் பல்லவி இந்த கப்புள்ஸை வந்து போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சட்டப்படி இது உங்களோட இந்த ப்ரைவேட் விஷயங்களை வந்து ஏர்ன் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி குழந்தைகளை வச்சு சம்பாதிக்கிறது தப்பு அப்படின்றது வந்து ஊர்ஜிதம் வந்து ஆயிருக்கு. ஆனால் இதே தான் அந்த கேரளாவை சேர்ந்த அந்த கப்புள்ஸும் பொதுப்படையாக வந்து பண்ணியிருக்காங்க. அதுவும் ஜாஸ்தி வந்து சம்பாரிச்சிருக்காங்க. ஏன் அவங்க மேலே இன்னும் நடவடிக்கை எடுக்கலை அப்படின்றதான். ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் க்ரியேட்டர்ஸும் இன்ஃப்ளூயன்சர்ஸும் வந்து தவறான முறையில் வந்து கண்டென்ட் வந்து போட்டு அதை இந்த மாதிரி காமன் பீப்புள்ஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வந்து இருக்குது. இதை இந்த கண்டென்ட் க்ரியேட்டர்ஸை தான் பொறுப்பில் வந்து இருந்துக்கணும். ஏன்னா இந்த மாதிரியான புரோக்கர்ஸ் நாடு ஃபுல்லாக வந்து இருப்பாங்க. ஆசை வார்த்தை வந்து காட்டி பண ஆசை வந்து காட்டி எப்படினாலும் நம்மளை கவரை வந்து பார்ப்பாங்க. பட் ஒரு கண்டென்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்றது தார்மீக அடிப்படையில் மாரலி அவங்களுக்கு தான் வந்து புரியணும். இது இந்த மாதிரி நிறைய மக்களை பேட் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்திருக்கு. இப்போ இந்த நரேஷ் அவரோட கதையை வந்து எடுத்துக்குவோம். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, என்னோடய குழந்தைக்கு என்னால் ஃபீஸ் கட்ட முடியலை, அதனால தான் நான் அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து பண்ணேன் அப்படின்ட்டு. பட் சட்டப்படி இது ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பார்க்கக்கூடிய நபர்களுமே ஜாஸ்தி குழந்தைகளாக தான் வந்து இருந்திருக்காங்க அப்படின்னா இது ஒரு சைக்கிளாகவே மொத்தமாக டர்ட்டியாக வந்து போய்கிட்டே தான் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அறவே வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. இந்த ஏஐ வேர்ல்டில், இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய கண்டென்ட்டெல்லாம் வந்து எப்படி இருக்குது, நம்ம எப்படிப்பட்ட கண்டென்ட்டை வந்து முதல் சப்மிட் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சு செயல்பட வேண்டியது எல்லாரோட ஒரு பிரதானமாகவே வந்து இருக்குது.